அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல், வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அறிவிப்புகளையும், அரசு ஆணைகளையும் நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதே மாதிரி ஆர்டிஐ சம்பந்தமா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு கொஸ்டின் நீங்க கேட்டீங்கன்னா, அது ரிப்ளை வராது. அதுவே நீங்க ஆர்டிஐல கேட்டீங்க அப்படின்னா, அது ரிப்ளை வரும். அந்த ஆர்டிஐல வந்து நம்ம வந்து வீடியோவா அப்லோட் பண்ணும்போது, அது சம்மந்தமா யாருக்கெல்லாம் டவுட் இருக்கோ அவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளும் நிறைய ஆர்டிஐ மூலமா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வீடியோவா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் பார்க்கக்கூடியது அனைத்து நம்மளுடைய கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதிய பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா? நியூ பென்ஷன் ஸ்கீம் NPS. அதில் 1 ரூபாய் கூட நம்ம வந்து காசை வாங்க முடியாது. அதாவது முன்மணமா. அவ என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், பழைய பென்ஷன் ஸ்கீம் இருக்கு, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். இப்போ உள்ளது கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம், சிபிஎஸ்ம்பாங்க. இந்த சிபிஎஸ்சி யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா, 2003க்கு பிறகு யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மூலமாக பழைய பென்ஷன் வழங்கப்பட மாட்டாது. இந்த சிபிஎஸ் தான் வழங்குறாங்க. அப்போ 2003ல எப்பன்னா ஏப்ரல் 1, 1/4/2003க்கு பின்னால் யாரெல்லாம் கவர்மெண்ட் இந்த ஜாப்புக்கு ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து புதிய ஓய்வூதிய திட்டம் மூலமாக தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டே வராங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய இந்திய லெவலில் 20 ஆண்டுகளாக புதிய அந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் மாதம் மாதம் அமௌண்ட் பிடிப்பாங்க. அந்த அமௌண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அது எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பிடிக்கக்கூடிய அந்த ஃபண்டை ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அதை மேனேஜ் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி பிடித்தம் செய்யப்பட்ட அந்த ஃபண்ட்ல இருந்து மருத்துவ சிகிச்சை, அப்புறம் வந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்கு முன்பணம் பெற முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, புதிய ஓய்வூதிய திட்டம் மூலமா பிடித்தம் செய்யப்படக்கூடிய நிதியை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சுக்கிறதுனால நம்ம தேவைக்கு அட்வான்ஸாக நம்ம காசு வாங்க முடியாது. புரிஞ்சுங்களா? அதாவது எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுமே என்ன பண்றாங்கன்னா, ஒரு 7 மாநிலங்கள தவிர்த்து, ஓகேங்களா? மத்த எல்லா மாநிலங்களுமே இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் தான் இருக்கு. சிபிஎஸ் தான் இருக்கு. இந்த சிபிஎஸ்ல ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் அவங்களுடைய போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒரு அமௌண்ட்டை பிடிப்பாங்க. பிடிச்சி அதை வச்சிருப்பாங்க. வச்சு அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டோட கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் போட்டு அவங்களுக்கு கொடுக்கும். இதுதான் வந்து ரூல்ஸ். ஆனால் இப்போ வந்து இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் இதுதான் நடக்குது. ஆனால் மற்ற மாநிலம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிடிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு மாதம் பிடிக்கக்கூடிய அந்த ஃபண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. சரி, ஓகே, பிடிக்கட்டும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ திடீர்னு எனக்கு ஒரு தேவைப்படுது அப்படின்னா, எனக்கு மாதம் மாதம் பிடிச்ச அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதோட அமௌண்ட்டை வந்து என்னால் வாங்க முடியும். எதில்? மற்ற மாநிலங்களில். அதாவது ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம் மூலமாக பிடிக்கக்கூடிய நிதியில மட்டும்தான் நம்மளால தேவைக்கு முன்பணம் வாங்க முடியும். ஆனால் அந்தந்த மாநிலமே பிடிக்கிற அந்தந்த பென்ஷன் அமௌண்ட்ல புதிய ஓய்வூதிய ஸ்கீம் மூலமா தமிழ்நாட்டில் விடியக்கூடிய நிதியில நம்ம தேவைக்கு வந்து வாங்க முடியாது. இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னா, நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் விக்டர் சார் வந்து அவங்களுடைய அம்மாவுடைய செலவுக்காக, அவங்க அம்மாவுக்கு ஏதோ உடம்பு முடியல, அதை என்ன பண்றாங்க, அவங்க அந்த இதுக்காக என்ன செலவுக்காக அவர் வந்து மாசம் மாசம் அவருடைய சம்பளத்திலிருந்து பிடிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த பங்களிப்பு நிதியிலிருந்து முன்பணம் வேணும் அப்படின்னு தமிழக அரசு என்ன பண்றாரு, அவரு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஆனா பங்களிப்பு ஓய்வூதியம் திட்ட கணக்கின் இருப்பில் உள்ள தொகையிலிருந்து பணம் வழங்க விதிகளில் வழி இல்லை அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய நிதித்துறை செயலர் வந்து அவருடைய விண்ணப்பத்தை என்ன பண்றாரு, கேன்சல் பண்றாரு. இது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம். நம்மளோட காசு, ஒரு அரசு ஊழியர் அவருடைய ஊதியத்திலிருந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கவர்மெண்ட் என்ன பண்ணிடுது, புடிச்சுக்கிறது. எனக்கு ஒரு தேவை அப்படின்னா தரமாட்டேங்குது. நீங்க புதிய பென்ஷன் தான் கொண்டு வந்திருக்கீங்க. அதை மற்ற மாநிலங்கள் பண்ற மாதிரி நீங்க ஏன் பண்ணல? இப்ப என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, இப்ப அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம பெட்ல இருக்காங்க, இல்ல ஒரு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னா திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட் எங்க போவாரு? அப்ப மாசம் மாசம் என்கிட்ட பிடிச்ச அமௌண்ட்ல எனக்கு அட்வான்ஸா கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஒரு ரூபாய் கூட முன்பணம் பெற முடியாது. அப்ப இவ்வளவு நாளா என்கிட்ட இருந்து நீங்க வந்து பிடிக்கிற அமௌண்ட் எங்க போகுது?
எனக்கு தேவைப்படும்போது வராத அமௌண்ட் எதுக்கு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுவார் இல்லைங்களா? இப்ப இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம், அதாவது சிபிஎஸ்னா கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமுடைய ஒழிப்பு இயக்கம், அதனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பி. பிரெடரிக் ஏங்கல்ஸ் அவர் சொல்றார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் மூலமா பணியில் சேர்ந்த 6.50 லட்சம் பேருக்கும் இதே நம்ம தான். இந்தியாவில் 7 மாநிலங்கள்ல இந்த சிபிஎஸ்ங்கிற திட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா புதிய ஓய்வூதியத்தை வந்து ரத்து பண்ணிட்டு பழைய ஓய்வூதியத்தை வந்து செயல்படுத்துமா சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகி ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி இந்த ஸ்கீம்ல சேர்ந்த 30,000 பேர் என்ன பண்றாங்க, ஓய்வு பெற்றும் உள்ளனர். சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி பென்ஷனும் கிடையாது. அப்ப மந்த்லி மந்த்லி பென்ஷனும் கிடையாது. மொத்தமாக ஒரு அமௌண்ட் பின்னால் கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஜாயின் பண்ணி 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம் அவருடைய சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கவர்மெண்ட் என்ன பண்ணுது, பிடிக்குது. இப்போ திடீர்னு எனக்கு ஒரு செலவு ஏற்படுது அப்படிங்கும்போது, நான் எனக்கு என் சம்பளத்திலிருந்து பிடிச்ச அந்த காசுல இருந்து உனக்கு கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு யார் சொல்றா? தமிழக அரசுடைய நிதித்துறை செயலர் சொல்றாரு. ஆனா இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள்ல நியூ பென்ஷன் ஸ்கீம், அதாவது கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமை ஃபாலோ பண்ணக்கூடிய மாநிலங்கள்ல அந்தந்த ஓய்வூதியத்தை ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம் மூலமா மேனேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய அந்த சம்பளத்துல இருந்து மருத்துவ சிகிச்சைக்கும் நம்முடைய பிள்ளைகளுடைய மேற்படிப்புக்கும் பணம் வாங்கலாங்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அது கிடையாது. பழைய பென்ஷன் ஸ்கீமும் கிடையாது, புதிய பென்ஷன் ஸ்கீம்லையும் பிற மாநிலங்களோட சலுகை நமக்கு கிடையாது. அப்ப இது என்ன லாஜிக்னு தெரியல அப்படின்னு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த இதைத்தான் இன்னைக்கு பேப்பர்ல வெளியான சொல்லுது ஆர்டிகல். இது அதாவது சிபிஎஸ் மூலமா எனக்கு காசு வராதுன்னு தெரியும். ஆனா இது வந்து புதுசா இருக்கு. பிற மாநிலங்கள்ல தேவைக்கு முன்பணம் வாங்கிக்கிறலாம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் என்ன அது வாங்காம இருக்கு. அதுக்கு இன்னொன்னு பாருங்க காரணத்தை, தமிழ்நாடு அரசு அந்த என்ன பண்ண அந்த ஓய்வூதியத்தை பிடித்தம் பண்றாங்க. இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த சிபிஎஸ் மூலமா அப்படிக்கூடிய அமௌண்ட்டை இவங்களே வச்சிருக்காங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல அது இல்லை. இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
இதெல்லாம் வந்து புதுசா இருக்கு. இத வந்து சரி நியூ பென்ஷன் எப்போன்னு தெரியாது. ஆனா அதுக்கு பழைய பென்ஷன் எப்போன்னு தெரியாது இல்லையா? ஆனா அதுல இந்த மாரி சூழ்நிலையில இதையாவது என்ன பண்ணலாம் கொஞ்சம் அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு பிடிக்கக்கூடிய அமௌண்ட்ல ஒரு பகுதிய வந்து வாங்கிக்கிடலாம், அட்வான்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னா கூட அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது கவர்மெண்ட் என்ன பண்ண தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து நம்ம எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கும் இது வந்து கண்டிப்பா இந்த விஷயம் தெரியணும். நீங்க தெரிஞ்சுக்கங்க. Thank you.